நல்ல பாடல் கேட்டால் காதுக்கு இனிமை. நல்ல விஷயங்களை பார்த்தால் கண்ணிற்கு இனிமை. நல்ல வாசத்தை முகர்ந்தால் அது நம் மூக்கிலே நமக்கு இனிமையான ஒரு வஸ் வசந்தத்தை ஏற்படுத்தும். இது போன்ற பார்ப்பது, கேட்பது, நுகர்வதோடு சேர்த்து நாம் நல்ல வார்த்தைகளை பேசுவது நல்ல மனிதனுக்கு அழகு என்று சொல்லுவார்கள். இந்த ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு இடத்திலேயும் இருந்தாலும் கூட இருக்கின்ற இடம், இருக்கின்ற நிலை, இருக்கப் போவ நிலை, இந்த மூன்றையும் சார்ந்தே கேட்பது, பார்ப்பது, நுகர்வது, உண்பது, பேசுவது எல்லாம் நிகழ்கிறது. அந்த நிகழ்வுகளை செம்மைப்படுத்த வேண்டும், சரிப்படுத்த வேண்டும். அதற்கு நமக்கு பக்கத்திலே இருப்பவர்கள் நம்மை போன்ற நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதிலேதான் தேடிய நட்பு, கூடிய உறவு, இது சரியாக அமைந்துவிட்டால் நாம் சொன்ன அனைத்தும் நடந்துவிடும். சிந்திக்கலாம், செயல்படலாம், எல்லாம் இன்பமயம்.